Group four twenty twenty ஃபோரில் கேட்ட இந்த கொஸ்டினை பாருங்கள். புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இந்த கொஸ்டினில் இருக்கிற கீ பாயிண்ட் என்னன்னா சில பாடல்களை ஆங்கிலத்தில். இந்த ரெண்டு டேட்டா அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே வாங்க, இந்த ஒரு பாக்ஸை பாருங்கள். ரெண்டாவது பாயிண்ட் இதில் ஜியு போப் புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அண்ட் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இதுலையும் பாருங்கள், புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை ஆங்கிலத்தில், ரெண்டு மேட்ச் ஆகுதா? புறநானூற்று பாடல் சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப். அப்போ இந்த கொஸ்டினுக்கான answer option B G U Pope. இப்போது சில பாடல்களை பார்த்தோம், மொத்தமாக மொழிபெயர்த்தவர் ஒருத்தர் இருக்கார், அதை பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க. இதுவும் எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான். பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட் என்பவரால் Purananuru the four hundred songs of War and Wisdom and anthology of poem from classical Tamil the Purananuru எனும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அவங்க மொத்தத்தில் ரெண்டு பேருமே ஜார்ஜ் எல் ஹார்ட்டும் சரி ஜியு போப்பும் சரி ஆங்கிலத்தில் தான் மொழிபெயர்த்திருக்காங்க. சில பாடல்களை மொழிபெயர்த்தவர் ஜியு போப், நானூறு பாடல்களையும் மொழிபெயர்த்தவர் ஜார்ஜ் எல் ஹார்ட். இதுதான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ரெண்டுமே ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ். ரெண்டுத்தோட கொஷினும் வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து.